Modi வந்து மூன்றாவது முறையாக கிட்டத்தட்ட ஆட்சியை பிடிச்சிட்டார் அப்படின்னும் போது இந்த எலெக்ஷன்ல வந்து ஜெயிச்சே ஆகணும்ன்ற ஒரு கட்டாய சூழ்நிலை. என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து கூட்டணி ஆட்சி தான் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவுக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த மவுசு குறையுதுன்ற பேர் வந்துடக்கூடாது இல்லையா?
மக்களுக்காக நல்லது செய்யலை, ஆனா இருந்தாலும் நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய தமிழகத்தை நடந்துட்டு இருக்கு பாருங்க, அந்த விஷயத்த நீங்க சொல்லலாம்
ம். ம். சாதாரண ஒரு வேலைக்கே கூட பாத்தீங்க அப்படின்னா பாஜக அந்த அளவுக்கு வந்துட்டு உள்ளடி வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
மேடம். அதாவது நீங்க என்ன ஒரே
தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளையும் வேலைகளையுமே பறிக்கிறீங்களே சார்.
இல்ல இங்க இருக்கக்கூடிய சில தமிழக ஊடகங்கள் ஒரு நரேட்டிவ் ஒன்று செட் பண்றீங்க பாருங்களேன், ஆனா ரொம்ப சூப்பரா செட் பண்றீங்க.
ம். ம்.
அது எந்த டேரக்டர் இருந்து வாங்கிட்டு வரீங்கன்னு தெரியல, சினிமா டேரக்டர் இருந்து.
சார், உண்மையிலே பிரிவினையையும் பிளவுவாதத்தை ஏற்படுத்தக்கூடியது Modi யினுடைய சமீபத்திய பேச்சுக்கள் தான் சார். ம்.
அவர் இது வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்காக எதிராக எதுவுமே பேசினது 100% பேசினது கிடையாது.
ம்.
அவர் கிறிஸ்துவராக இருக்கட்டும், இஸ்லாமியராக இருக்கட்டும், இல்லை ஜெயின் சிக் யாராக இருக்கட்டும், அவரை பத்தி பேசுனதே கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, ஒரு மதத்தை நீங்க யூஸ் பண்ணி ஒரு தவறான விஷயத்துக்கு நீங்க கொண்டு போறது தவறுன்னு சொல்லியிருக்காரு தவிர, இந்த ஆட்சியில் இவங்க இவ்வளவு தூரம் தவறு பண்ணியிருக்காங்களே, இவ்வளவு தூரம் பொய் சொல்றாங்களே, அது கரெக்டா இல்லையான்ற அவங்க யோசிக்கணும். ஒரு பணம் கொடுக்குறாங்க, இல்லை அந்த மாதிரி தவறான இனிமே வாக்குறுதிகள் கொடுப்பாங்க, இனிமே இந்த இது வரைக்கும் நடக்காத விஷயங்களை வந்து இப்போ உடனே சொல்லுவாங்க. நீட் ரத்துனாங்க, அது ஒண்ணுமே முடியலை. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி விஷயம் இது வரைக்கும் திமுக எதுவுமே பண்ணலை. இப்போ வரக்கூடிய பிரச்சாரங்களுக்காக அவங்க எவ்வளவோ பொய்கள் சொல்லலாம். இவ்வளோ விஷயம் நம்ம பண்றோம், 2000ன்றது 5000 தரேன்னுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எவ்வளோ லாஸஸ் கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்குன்றது புள்ளி விவரத்தோட சேம் கவர்மெண்ட் பாடி ஏஜென்சியே கொடுக்குறாங்க.
ம்.
சரிங்களா? உங்கள் போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், மின்சாரத்துறையாக இருக்கட்டும், எல்லாத்துலையுமே இந்த கடன் சுமை எல்லாத்தையுமே தூக்கி யார்கிட்ட போடுவீங்க? எங்கிட்ட தான் போடுவீங்க.
ம்.
ரைட்டுங்களா? அதனால லெட்டஸ்ட் இதை வந்து காப்பி அடிச்சுனா திராவிட மாடல் அரசை வச்சு தான் திரு Narendra Modi அவர் பண்றாரு அப்படின்ற அந்த காமெடியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் மீடியா தான் திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப நீண்ட நெடிய விளக்கம் வந்து கொடுத்திருக்கிறீங்க. அது உண்மையிலேயே இனி வரப்போற காலகட்டத்துல பீகார் எலெக்ஷன்ல என்னென்ன மாதிரியான ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க அப்படின்றத பார்க்கும்போதே நம்மளுக்கு கண்டிப்பா தெரியும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து இந்த கரூர் சம்பவம் பார்த்திருப்பீங்க. இந்த கரூர் சம்பவத்துல பாத்தீங்க அப்படின்னா விஜய்க்கு ஏன் பாஜக இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க? எதிர்பார்த்தாங்களோ விஜய் வந்து நம்ம கூட வந்து இணைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது ஒரு ஆளும் கட்சின்னு ஒன்று இருக்கு, அரசாங்கம்னு ஒன்று இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி மாதிரி இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் இருக்காங்க. சரிங்களா? ஒரு கட்சியினுடைய நிகழ்ச்சின்னு ஒன்று கேட்கும் பொழுது சில இப்போ நாங்களும் பாரதிய ஜனதா கட்சியில் நாங்களும் ஒரு பர்மிஷன் ஒன்று கேட்குறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து சில இடங்களில் கொடுக்கவே மாட்டீங்க, போராட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய கட்சிகள் நடத்தக்கூடிய ரோட் ஷோ, கட் அவுட் எல்லாம் நீங்கள் எங்கன்னா ரோட்டில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
ம்.
அந்த கட் அவுட் சரிஞ்சு 20 அடி 30 அடி கட் அவுட் சரிஞ்சு உளுந்த வீடியோலாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
திரு உதயநிதி Stalin ஓட பெரிய கட் அவுட் சரிஞ்சு உளுந்த வீடியோலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதற்கெல்லாம் உங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்குறீங்க. ஆனால் ஒரு வேற ஒரு கட்சி, ஆளுங்கட்சியில் இல்லாத வேற ஒரு கட்சி ஒரு போராட்டத்துக்கோ இல்லை ஒரு ஊர்வலத்துக்கோ கேட்க போகிறது, அவங்களை எந்த அளவுக்கு ஸ்குவீஸ் பண்ண முடியுமோ, இல்லை அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்க முடியுமோ, ஒரு சங்கடம் கொடுக்க முடியுமோ, அப்படிப்பட்ட ஒரு இடத்த தான் நீங்கள் இடத்தையோ பர்மிஷனோ இல்லை கூட்டத்தினுடைய ஒரு விஷயங்களோ அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க. அப்படிப்பட்டு தான் இது. ஏன்னா இது வந்து விஜய் வந்து
சார், பாதுகாப்பு கருதி போலீஸுக்கு தெரியும் இல்லையா எவ்வளவு கூட்டம் வரும், எந்த இடத்துல கொடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க
நீங்க சொன்ன மாதிரி வேலுச்சாமிபுரத்துல கொடுத்தாங்க, அதுவே வந்துட்டு அவ்வளவு பெரிய இடமா இருக்கு. அவங்க கேட்ட இடத்துல அந்த உழவர் சந்தையாகட்டும் இல்ல வேற ஏதாவது எடுத்திருந்தாங்கன்னா அமராவதி ஆற்று பாலத்தை ஒட்டி இன்னும் வந்து உயிரிழப்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
மேடம், அதாவது
உண்மையிலேயே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இடத்துக்கு ஏத்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. முன்னாடி அங்க அதிமுக மீட்டிங் நடக்கலையா, அங்க சிறப்பா நடந்து முடியலையா?
அதான் கரெக்ட் மேடம். இப்போ யார் இப்போ இந்த பிரச்சனை இல்லாம முடிஞ்சிட்டு வந்துருச்சுன்னா யாரும் எதுக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஆனால் சிபிஐ என்கொயரி வரைக்கும் போயிருச்சு. இன்னைக்கு கூட சிபிஐ என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? யாருனுடைய தவறு, யார் இவருடைய தவறா இல்லை அரசாங்கத்தினுடைய தவறான்றதை தெளிவாக சிபிஐ வரைக்கும் போயிட்டாங்க. நம்ம வந்து ஒரு விவாதத்துக்கோ இல்லை திரு விஜய் அவர்களை குறை சொல்றதுக்கோ இல்லை திரு MK Stalin அவர்களை குறை சொல்றதுக்கோ நம்ம சொல்றதெல்லாம் தாண்டி ஒரு பேச்செல்லாம் தாண்டி சிபிஐ என்கொயரி வரைக்கும் போயிருச்சு. அவங்க ரிப்போர்ட் தெளிவாக கொடுக்க போறாங்க. நான் உடனே இவங்க சொல்லலாம் சிபிஐ என்கொயரி எங்களுக்காக
நான் கேட்டது ஏன் பாஜக விஜய்க்கு வந்து இவ்வளவு தூரம் சப்போர்ட்டிவா இருக்காங்க?
இல்ல அதான் விஜய்ன்றதெல்லாம் கிடையாதுங்க. அது அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொடிய சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா திமுக தான். தமிழகத்தை அழிச்சு கொண்டிருக்க கட்சி அது. அந்த கட்சினால அது அரசாங்கம் 100%ங்க.
தமிழகத்தை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கா?
நீங்க அதை எப்படினாலும் நீங்க எப்படி வேணாலும் சுத்தி பேசுங்க. நீங்க வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கவர்மெண்ட் தான் நடத்துறீங்களே தவிர நிஜமாலே இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களா, ஒரு ஒரு விஷயம் இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
ம்
நீங்க ஒரு பிரிட்ஜை கட்டுறீங்க, ஒரு பாலத்துக்கு மேல ஒரு பிரிட்ஜை கட்டுறீங்க, 3 மாசத்துலலாம் அப்படி போயிருது, காணுங்க பிரிட்ஜையை.
ம் ம்
இந்த வடிவேல் கதையில சொன்ன மாதிரி தான் பிரிட்ஜையே காணும். ஒரு மழை வந்த உடனே அந்த பிரிட்ஜையே காணும். அது எப்படிப்பட்ட ஒரு பிரிட்ஜை நீங்க கட்டியிருப்பீங்க, அதற்கு இவ்வளவு பெரிய ஃபண்டிங் போட்டிருப்பீங்க.
ம்
நான் கண்டிப்பா, ஏன்னா நாங்களும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கோம்.
ம்
ஒரு பிரிட்ஜை கட்டுறீங்கன்னா அதுக்கு ஒரு கியூசிலாம் எவ்வளோ தூரம் செக் பண்ணி இதுல எவ்வளோ தூரம் ஆற்றுல தண்ணி வரும்னு இதெல்லாம் பார்த்து அதுக்கு எத்தனை காஸ்டிங் தான் கொடுப்பாங்க. நீங்க அங்கேயும் ஊழல் பண்றீங்களா? நீங்க பண்ற கான்ட்ராக்டர் என்ன பண்றீங்க? ஒரு நல்ல கான்ட்ராக்டர் வைக்கிறீங்களா? கிடையாது. ஒரு அவனுக்கு பட்ஜெட்டுக்கும் கம்மி பண்ணிடுவீங்க, கொடுக்குற பட்ஜெட்ல கமிஷன் வாங்கிடுவீங்க, அப்புறம் அவன் என்ன வேலை செய்வான்?
ம்
ஸோ இப்படி நிறைய விஷயம். இது நான் ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்றேன். இப்படி எல்லா துறையிலுமே இருக்கு. நீங்க அதனால நீங்க வந்து தமிழகம் வந்து இவர் வந்ததுலேருந்து அப்படியே வளர்ந்துருச்சுன்னா நான் சொல்ல முடியாது.
ம். ஏன்னா பாஜக கட்டி கொடுத்த பாலங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பா நூற்றாண்டு காலத்துக்கும் அப்படி நிலைச்சு நிக்குதா?
எந்த இடத்துல நீங்க சொல்லுங்க. நீங்க எது
சமீபத்துல பீகார்ல ஒரு பாலம் வந்து இடிஞ்சு விழுந்தது, பாத்திருக்கீங்களா?
அது எப்ப கட்டின பாலம்?
நியூஸ்ல பாத்திருக்கீங்களா?
அது எப்ப கட்டின பாலம்?
ஏன்னா Modi திறந்து வைத்த பாலம் அப்படின்னு சொல்லி தான் விளம்பரம் பண்ணாங்க.
எப்போ?
ஏன் அது இடியவே இல்லையா?
அதாவது இடிந்து ஒரு பில்லர் நகர்றதுக்கும், ஒரு பில்லர்னா என்ன, ஒரு பாகம் உடஞ்சு நிக்கிறதுக்கும்.
ஏன்னா அது பிரதமர் Modi தான் திறந்து வச்சுட்டு போயிருக்காரு. அவரு திறப்பது, அவரு ஆட்சி காலத்துல கட்டினது எவ்வளவு சிறப்பமா பண்ணியிருப்பாங்க.
மேடம் இங்க பாருங்க மேடம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நேச்சுரல் கலாமிட்டிஸுக்கும் நம்ம எதிர்த்து நிக்கிறோன்றது தான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ணுவாங்க. எந்த இன்ஜினியரும் சரி, எனி சிவில் பர்ஃபெக்ட் என்ன சொல்றது, ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியர் பண்ணும்போது ஒரு இடத்துல கிராக்கோ இல்லை ஒரு இடத்துல உடையலாமே தவிர மொத்தமா உடச்சிட்டு போகுன்றது அது எப்படிப்பட்ட இன்ஜினியர் கட்டியிருப்பாரு?
ம் ம்
நீங்க ஒரு இடத்துல உடஞ்சா அது இப்போ நம்ம ரோட்ல போறோம், இப்போ பாட்டோல்ஸ் வருது, திருப்பி அதை ரெடி பண்றாங்க. இல்லை எங்கேயாவது உடைப்பு வருது, அதை சரி பண்ணிடுறாங்க. இப்போ இந்த ஊட்டிலலாம் உங்களுக்கு மழை சரிவுலாம் நடக்குதுல்ல, அதை உடனே சரி பண்றாங்க. அந்த ரோடு போகும்போது சரி பண்றாங்க. அது வந்து மற்ற இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒரு இடம் உடஞ்சிருக்கும்.
அது வந்து it is என்ன சொல்றது, it is natural, some time happen. அது மாதிரி தான் நீங்க சொல்ற இடத்துல பீகார்ல ஒரு இடத்துல பிரிட்ஜே உடையல, ஒரு இடத்துல இறங்கிருக்கு. அதாவது ஃபுல் பிரிட்ஜ் இருக்கு, அதுல ஒரு 2% உடஞ்சுன்னா அது உடனே சரி பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பிரிட்ஜை நீங்க உடனே சரி பண்ணுங்க ஒரு நாள்ல எப்படி பண்ணுவீங்க?
ம். ம்.
பிரிட்ஜே காணுமே. டிஃபரன்ஸ் இருக்கு மேடம். அது நீங்க ஒரு பில்டிங் கட்டுறீங்க, பில்டிங் கட்டுறதுல ஒரு பால்கனி வந்து சரியா வந்து கியூரிங் ஆகலை, அது விழுந்துருச்சு, அது நீங்க திருப்பி கட்டிடுவீங்க ஒரே இதுல. பில்டிங்கே விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
வித்தியாசம் இருக்குல்ல. அதாவது நம்ம வந்து குறை சொல்லணும்னு சொல்லலாம், நான் தான் திருப்பி சொல்றேனே நம்ம.
ம்.
ஆனா கம்பேரிசன் பார்க்கணும்.
ம்.
கம்பேரிசன் யார் பார்க்கணும்? நீங்க ஒரு பிரிட்ஜை பத்தி பேசுறீங்களா, ஒரு சிவில் இன்ஜினியர்கிட்ட பேசுங்க.
ம். ம்.
ஒரு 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 எஜுகேஷனை பத்தி பேசுங்க, ஒரு டீச்சர்கிட்ட பேசுங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து சும்மா பொதுவா எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நம்ம வந்து யாருமே இவங்க திமுக சொல்ற மாதிரி வந்து ஒவ்வொருத்தரையும் இவங்க சும்மா அந்த இது
இல்ல, இவ்வளவு சிறப்பான ஒரு ஆட்சியை வந்துட்டு பாஜக வந்துட்டு இந்தியா ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்குன்னும் போது ஏன் தமிழகத்துல பாஜகவால கொஞ்சம் கூட கால ஊன்னவே முடியல சார்? என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
நான் 100% நான் சொல்ல மேடம், லாங்குவேஜ் மட்டும்தான். நான் நிஜமாலே சொல்றேன், லாங்குவேஜ் மட்டும்தான். கேரளா மாதிரி
தமிழக பாஜகல யாருக்குமே தமிழ் தெரியாதா? ஹிந்தி மட்டும் தான் தெரியுமா?
மேடம் அப்படி கிடையாது. எங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் சரி, எல்லா தலைமுறையினருக்கும் சரி, கண்டிப்பாக ஹிந்தி எங்களுக்கு தெரிஞ்சிருந்ததா, எல்லா தலைமுறைக்கும் தெரிஞ்சிருந்தா பார்லிமெண்ட்ல என்ன பேசுறாங்க, திரு Narendra Modi என்ன பேசுறாரு, அடுத்த திட்டங்களை பத்தி என்ன பேசுறாங்க, இதெல்லாம் தாண்டி இங்க இந்த பக்கம் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர்கள் ஒவ்வொருத்தரையும் ஒரு கொடுக்க சொல்றாங்க, ஹிந்தியில சொல்றாங்கல்ல, அது இங்க இருந்து தமிழ் எம்பிஸ்லாம் என்னன்னு பேசுறாங்க பாருங்க.
ம்.
இது என்னன்றது டிரான்ஸ்லேஷன் பண்ணாதானே மக்களுக்கு புரியுது.
ம்.
இப்போ இவங்க சொல்ற ஒரு விஷயம், ஏன்னா இப்போ இங்க இருந்து போகக்கூடிய எம்பி எதை பத்தி பேசணும்? உங்களுடைய எம்பி தொகுதியில் இருக்க விஷயங்களை பத்தி பேசணும். அதை பத்தி பேசுறீங்களா? கிடையாது.
ம்.
நீங்க ஒரு சம்பந்தம் இல்லாம பேசுறீங்க. இங்க இருக்க மக்கள், தெரியாத மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஹிந்தி தெரியாத மக்கள், ஓ அப்போ நம்மளுக்கு ஏதோ இவங்க ஏதோ தவறா பேசுறாங்க போல நினைப்பாங்க.
ம்.
ஸோ லாங்குவேஜ் தெரியலன்னா இப்போ ஒண்ணும் இல்லை, நான் பேசுறதே உங்களுக்கு புரியலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எனக்கு நீங்க சண்டை வந்துடும்.
பார்லிமெண்ட்ல தமிழ்ல பேசுறாங்கல்ல, தமிழ்ல பேசுறது ஏன் மக்களுக்கு புரியாதா என்ன?
யார் தமிழ்ல பேசுறாங்க மேடம்?
பார்லிமெண்ட்ல தமிழ்ல பேசுறது இல்லையா?
யார் பேசுறாங்க?
கனிமொழி பேசுறாங்க.
என்ன, எதை பத்தி பேசுறாங்க?
ஏன் சார் இப்போ சமீபத்துல பேசுனது பாக்கலையா நீங்க?
எதை பத்தி மேடம் பேசுறாங்க? இவங்க என்னுடைய தூத்துக்குடி தொகுதி, அவங்க தூத்துக்குடி சைட்ல இருந்து வராங்க, அவங்க எம்பி தொகுதி, என்னுடைய தொகுதியில இந்தந்த விஷயங்களுக்கு எனக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களா? கிடையாது.
ம்.
இவங்க ஒன்று ஹிந்தியில சொல்லியிருப்பாங்க, அதற்கு இவங்க கொண்டு வந்து பதில் சொல்லுவாங்க. இது எப்படி உங்களுக்கு மக்கள் புரியும் நினைக்கிறீங்க மேடம்?
ம்.
யாரு இப்போ இந்த நாட்டுக்கு ஒரு மத்திய அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு, ஒன்றும் இல்லை, திரு எல்முருகன் அண்ணன் இருக்காருன்னு வச்சுங்களேன். எல்முருகன் அண்ணன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு மத்திய அமைச்சர், மத்திய இணையமைச்சராக இருக்கார். அவர் வந்து ஒரு விஷயத்தை ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்றாருன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, அவர் மொத்தமாக செய்வார், மொத்தமாக சொல்லுவார். அவர் இங்கிலீஷ்லயோ தமிழ் தான் அவர் சொல்ல முடியாங்க. அவர் ஹிந்தியில சொன்னாலுமே என்ன சொன்னாலுமே அது எல்லாருக்கும் இம்ப்ளிமெண்ட் ஆகணும், அது என்னன்ற விஷயம் இங்க தெரியணும். அப்போ ஹிந்தியில இருக்கக்கூடிய இப்போ HMO திரு அமித்ஷா அவர்களோ இல்லை திரு இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்களாக இருக்காங்களா, அவங்க ஹிந்தியில ஒரு விஷயங்கள் சொல்லும்போது அது எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து தான் வருதுன்னு மக்களுக்கு புரியணும்.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க திட்டங்கள் தெரியணும்.
இல்ல, ஹிந்தி மட்டும் ஏன் இவ்வளவு காமனா எடுத்துட்டு வரீங்க தெரியல. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ் இருக்கு சார். ஹிந்தி வந்துட்டு அது வந்து இந்தியாவோட அப்படியே நேஷனல் லாங்குவேஜ் ரேஞ்சுக்கு பேச முடியாது இல்லையா?
திருப்பி திருப்பி இந்த ஹிந்தியை வச்சுக்கிட்டு நம்ம Hindi is a communication language Narendra Modi தெளிவாக சொல்லிட்டார். It is not a national language. அமித்ஷாவே சொல்றாரு, நான் குஜராத்தி, நான் குஜராத்தி, எனக்கு குஜராத்தி நான். ஆனால் நான் வந்து எனக்கு ஹிந்தி படிச்சனால எனக்கு பேச தெரிஞ்சனால நல்லா பார்லிமெண்ட் பேச முடியுது.
English is the most common இங்க லாங்குவேஜ் இன் வேர்ல்டு இல்ல?
சரி வாங்க மேடம், இப்போ நம்ம அப்படியே கையோட போவோம், கேமரா எடுத்துட்டு போவோம், ராமகுண்டத்தில் இறங்குவோம். ராமகுண்டம் வந்து ஆந்திரா மாநிலம், ராமகுண்டத்தில் இறங்குவோம். உங்களுக்கு தெலுங்கு தெரியாதுன்னு வச்சுங்களேன், எனக்கும் இங்கிலீஷ் தெரியாது. யாரோ ஒருத்தர் ஹிந்திக்காரை கூட்டு போவோம், யாருக்கு அங்கே சாப்பாடு கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
ம்.
தெலுங்கு ஊர் தானே அது, அங்கே போவோம். உங்களுக்கு எனக்கு சாப்பாடு கிடைக்காது, அவங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிடும். ஹிந்தி தெரிஞ்சவர் எப்படி?
ம்.
அதாவது நான் தான் சொல்றேன், it's communication language madam. நான் இதை வந்து நம்ம வந்து அரசியல் லாபத்துக்காக திருப்பி திருப்பி மாத்துறதுனால யாருக்கு தெரியுமா அழிவு? தமிழ் மக்களுக்கு தான் அழிவு.
எனக்கு என்ன ஒரு பிரச்சனை, எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இப்போ நார்த் இந்தியால இருந்து இங்க வர்றாங்க, எல்லாம் வந்து தொழில் பண்றாங்க, பிசினஸ் பண்றாங்க அப்படின்னும் போது அங்கதான் ஹிந்தி டியூஷன், தமிழ் டியூஷன் போய் கத்துக்கிட்டு தமிழ் தெரிஞ்சிட்டு வந்து தான் இங்க வராங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க மேடம், இங்க தொழிலுக்காக வரும்போது
நார்த் இந்தியால இருந்து வர்றவங்க ஒரு பானிபூரி கடையே ஒருத்தர் வைக்க வர்றாருன்னு வச்சுக்கோங்க, அங்க வந்துட்டு 30 நாளில் தமிழ் கற்றுக்கொள்வது எப்படி அப்படின்னு கிளாஸுக்கு போயிட்டு தான் இங்க வராங்கன்னு நினைக்கிறீங்களா?
கிடையாது, இங்க வந்து கத்துக்கிறாங்க.
கத்துக்கிறாங்கல்ல, தேவைப்பட்டுச்சுன்னா அங்க போய் கத்துக்க வேண்டியது தானே சார்.
ஆனா
அதை எதுக்கு நான் போய் வேளாண் மெனக்கிட்டு நான் ஏன் அதை போய் கத்துக்கிட்டு, எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் கத்துக்க போறேன்.
நான் ஒண்ணு இல்லைங்க, நான் ஒண்ணு சொல்றேன். இல்ல நான் என்ன அதுதான் சொல்றேன், உங்களுக்கு தேவை இருந்தா நீங்க கத்துக்கணுமே.
ஊரு விட்டு ஊரு, ஊரு விட்டு ஊரு வந்து இங்க வந்து கடை போட்டு பொழைக்கிறவரே வந்துட்டு இங்க வந்து அவர் ஒரு லாங்குவேஜை கத்துக்கிறாருன்னும் போது,
உங்களுக்கு என்ன தேவை? அப்படி கிடையாதுங்க. இல்ல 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 இருங்க இருங்க. கரெக்டான விஷயம் சொன்னீங்க. உங்களுக்கு தேவைன்னா தான் கத்துக்கணும்னு சொல்றீங்க, கரெக்டுங்களா?
ஆமா,
பிரதம மந்திரி எனக்காக என்ன செய்யறாருன்னு அவர் சொல்றதை நான் கத்துக்கணுமே, அவர் என்ன சொல்றாரு எனக்கு புரியணுமே, அப்ப எனக்கு கத்துக்கிட்டு தானே ஆகணும், அது எனக்கு தேவை தானே.
ஏன் டிரான்ஸ்லேட்டர் இருக்காங்க, டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு போகட்டும்.
சரி வாங்க, நீ அதாவது நம்ம காலையில ஆபீஸ் கிளம்புவோமா, ஆபீஸ் போற நேரத்துல ஒருத்தர் ஹிந்தியில ஒருத்தர் பேசுவாராம், அதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் இன்னொரு இந்திய ஆளை நான் கண்டுபிடிச்சி சார் இதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அவர்.
நீங்க அவ்வளோலாம் பண்ண வேண்டாம், சாட் ஜிபிடி கூட கொடுத்தா அதுவே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துரும் அழகா.
சரி மேடம், சாட் ஜிபிடி எவ்வளவு பேருக்கு மேடம் தமிழ்நாட்டில் தெரியும்? தமிழ்நாட்டில் வாட்ஸ்அப்பே எவ்வளவு பேருக்கு மேடம் தெரியும்?
ஏன் யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
யாருக்குமே இல்லை. எவ்வளவு பேருக்கு தெரியும் மேடம்? கிராமத்துல போனீங்க
எத்தனை எத்தனை பேர் வந்துட்டு ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல?
மேடம், நான் சந்தோஷம், நான் யூஸ் பண்றவங்களை பத்தி பேசவே இல்லை. எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாருக்கும் தெரியுமா? நீங்க சொல்லுங்க. 100% மக்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய 100% மக்களுக்கும் வாட்ஸ்அப் தெரியும், ஆண்ட்ராய்டு போனை யூஸ் பண்ண தெரியும்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இதே 100% மக்கள் வந்துட்டு நான் தினமும் டெய்லி வந்துட்டு நியூஸ் பாக்குறது இல்ல, நியூஸ் பாக்குறது இல்ல, நியூஸ் பேப்பர் படிக்காதவங்க யாராவது இருக்காங்களான்னு சொல்லுங்க பாக்கலாம்.
மேடம் நான் மேடம் இங்கே பாருங்க, நான் ஒரு சிம்பிளான கேள்வி கேட்கிறேன் மேடம். ஒரு
எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்காங்க, எல்லாரும் படிச்சுட்டு தானே இருக்காங்க.
மேடம், நியூஸ் பேப்பர் படிக்க தெரியாதவர்கள், எழுத படிக்க தெரியாத கிராமத்து மக்கள் ஒரு காலத்துல சன் டிவில வர்றதுதான் உண்மை நினைச்சிட்டு இருந்தாங்க. நான் இப்போ ஓப்பனா சொல்றேன், சன் டிவி நியூஸ்ல வர்றதுதான் உண்மை நினைச்சிட்டு இருந்தாங்க. அதான் உண்மையா?
ம் ம்
நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், தூர்தர்ஷன்ல வர நியூஸ் உண்மையா இல்ல சன் டிவில வர நியூஸ் உண்மையா? நீங்க சொல்லுங்க. இப்போ நீங்க நடுவில் யாரா இருந்தீங்கன்னா சொல்லுங்க.
ம் ம். ரேடியோ கூட தான் இருந்துச்சு சார். ரேடியோ ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பது.
ஆமாங்க, கரெக்டுங்க. அப்போ உங்களுக்கு செவித்திறன் கரெக்டுங்களா? இப்ப நீங்களே வந்துட்டீங்க. செவித்திறன் எதனால? யாரோ ஒருத்தர் பேசுறாங்க, தமிழ்ல பேசினாலும் உங்களுக்கு புரியுது, கரெக்டுங்களா?
ஆமா.
இப்போ என்னுடைய பிரதம மந்திரி எனக்காக ஒரு நலத்திட்டம் சொல்றாரு, இல்லை எனக்காக ஒரு விஷயம் பேசுறாரு. நான் அந்த நேரத்துல இப்போ நான் ஒரு கிராமத்திலே இருக்கேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரியல, ஹிந்தி யாருமே இல்லைன்னா நான் எப்படி தெரிஞ்சுப்பேன்?
ம்.
எனக்கு இன்ஸ்டன்டா எனக்கு ஒருத்தர் பேசுறது எனக்கு தெரிஞ்சாதான் அவருடைய எண்ணங்கள் எப்படி, ஒரு பிரதம மந்திரி அவர் எப்படி இருக்காருன்னு தெரியும்.
இப்ப பிரதமர் பேசுறாரு, ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாரு அப்படின்னும் போது அவர் ஹிந்தியில தான் அறிவிக்கிறாரு அப்படின்னும் போது அப்போ உடனே அந்த திட்டத்தை பத்தி தெரிஞ்சு உடனே இம்ப்ளிமெண்ட் ஆயிடுதா சார்?